நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா உங்களுடைய YouTube income பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீ அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு ஒரே ஒரு இன்கம் தான் வந்துச்சு. போன மாதம் தான் எனக்கு செகண்ட் இன்கம் வந்துச்சு. அந்த அமௌண்ட்டை நான் என்ன பண்ணேன், அதுலேருந்து எந்த பைசாவும் எடுத்து நம்ம வீட்டில் யாருக்கும் ஒரு நல்ல ஒரு துணிமணி கூட நாங்கள் வாங்கலை. ஏகப்பட்ட திட்டு வாங்கியிருக்கேன். அஞ்சு வருஷமாக பொறுமையாக இருந்திருக்கேன். நாமளாக இருந்தாலுமே ஒரு வேலை செய்கிறோம், அதில் வந்து வருமானம் வரல அப்படின்னா அதை ஏன் செய்யணும் அப்படின்னு தான் மைண்டில் ஒரு சைடில் வந்து தோணும். வீடியோஸ் போகும், என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு நான் முழுமையாக நம்பினேன். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா உங்களுடைய YouTube income பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மானிட்டைசேஷன் ஆகுறதுக்கு ஒரு டாஸ்க் இருக்குங்க. என்னென்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம ரீச் பண்ணியிருக்கணும். நாலாயிரம் நம்ம போடக்கூடிய வீடியோஸு நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸ் வந்து அது நம்ம அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது ஒரு வீடியோ நம்ம பத்து நிமிஷம் போடுறோம் அப்படின்னா பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், ஒரு மணி நேரம், ஆயிரம் மணி நேரம் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நாலாயிரம் மணி நேரம் நம்ம வீடியோஸை வந்து மக்கள் பார்த்துருக்கணும். அந்த மாதிரி பார்த்துருந்தா மட்டும்தான் நம்ம சேனல் எலிஜிபிள் ஆகும். அதாவது இன்கமுக்கு நம்ம எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து மெயில் வரும். இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணவே எனக்கு சிக்ஸ் மந்த் ஆச்சு. அதுவும் இல்லாமல் நான் மெயில் வந்து அடிக்கடி செக் பண்ணாமல் விட்டுட்டேங்க. ஏன்னா எனக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் தாட் இருந்துச்சு, நம்ம வீடியோலாம் யார் பார்ப்பா, நமக்கெல்லாம் மானிட்டைசேஷன் ஆகாது, நம்மளாம் சம்பாதிப்போமா அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன். அதனாலே ஒரு பத்து இருபது நாளாக நான் மெயிலை செக் பண்ணாமல் விட்டேன். ஜனவரி ஸ்டார்டிங்லேயே நமக்கு வந்து மானிட்டைசேஷன் ஆயிருச்சு. ஆனால் மெயிலை நான் செக் பண்ணல. நாம் எப்போதுமே யூடியூப்பில் யூடியூப் ஸ்டுடியோவை செக் பண்ணணும், மெயிலை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். யூடியூப் தரத்தில் தான் நமக்கு காப்பிரைட் இருந்தாலும், ஸ்ட்ரைக் இருந்தாலும், ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும், இல்லைன்னா நம்ம நல்ல வீடியோஸ் போடுறோம் அப்படின்னு அவங்க வாழ்த்து சொல்கிறதா இருந்தாலுமே எல்லாமே மெயிலில் தான் பண்ணுவாங்க. அதை நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை வந்து நான் லேட்டாக தான் செக் பண்ணேன். ஜனவரியில் மானிட்டைசேஷன் ஆச்சு. அதுக்கப்புறமா நம்மளுடைய அட்ரஸ் கொடுக்கணும். நம்ம இருக்கக்கூடிய நம்ம வீட்டினுடைய அட்ரஸ்ஸு அதை ஃபஸ்ட்டு கொடுக்கணும். நம்மளா அப்படிங்கிறத அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. நம்ம ஐடென்டி ப்ரூஃப் எதுனா ஒன்று கொடுக்கணும். அதுவுமே நான் ஆதார் கார்டு கொடுத்து அந்த வெரிஃபை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா மே நம்ம அட்ரஸ் வெரிஃபை ஆன உடனே யூடியூப் தரப்பில் இருந்து நமக்கு வந்து கூகுள் ஆட்சென்ஸ் அதிலிருந்து நமக்கு ஸ்பீட் போஸ்ட்டில் ஒரு ஆறு டிஜிட் நம்பர் வந்து அனுப்புவாங்க. அந்த நம்பரை நமக்கு தபால் மூலியமாக தான் நம்ம வீட்டுக்கு வரும். வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஆறு நம்பரை நம்ம கூகுள் ஆட்சென்ஸ், நம்ம மொபைலில் இருக்கக்கூடிய கூகுள் ஆட்சென்ஸை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே போய் அந்த ஆறு நம்பரை நம்ம என்ட்ரி பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் நம்ம அட்ரஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, ஸோ நம்ம அட்ரஸ் வந்து ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம பேங்க் டீட்டெயில்ஸை வந்து நம்ம கொடுக்கணும். பேங்க் டீட்டெயில்ஸை நம்ம கரெக்டாக கொடுக்கணுங்க. அதில் எந்த மிஸ்டேக்கும் நம்ம விடக்கூடாது. ஏன்னா அந்த யூடியூப் பொறுத்த வரைக்கும் நம்ம அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறோம், பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட் அதாவது ஸ்டேட்மெண்ட் பேங்க் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து எதாவது சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் டைம் எடுக்காதுங்க. சில சமயம் மாதக்கணக்காக டைம் எடுக்கும். அதனால நம்ம தெளிவாக கொடுக்கணும். நானும் அதை கொடுத்துருந்தேன், அதுவுமே ஓகே ஆயிடுச்சு. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு டாலர்லேருந்து நூற்றி அஞ்சு டாலர். இதுதான் என்னுடைய முதல் யூடியூப் வருமானம். இது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து நான் போட்டிருப்பேன். இவ்வளோ தாங்க வந்துச்சு. அது நம்ம இந்தியன் ருப்பிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூறுபா சம்திங் அவ்வளோதான் வந்துச்சு. அந்த எட்டாயிரத்தி இரநூறுபாவில் அதில் ஒரு அமௌண்ட்டை யூடியூப் தரப்பில் எடுத்துப்பாங்க. தென் பேங்க் அக்கௌண்ட் பேங்க் சைட்லேருந்து ஒரு அமௌண்ட் வந்து எடுத்துப்பாங்க. எடுத்துகிட்டு நமக்கு பேலன்ஸ் எட்டாயிரத்தி முந்நூறுரூபா வந்துச்சு. அவ்வளோதாங்க ஃபஸ்ட்டு இன்கம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி சாரி பிப்ரவரி எண்டில் வந்து நான் ஏர்ன் பண்ணேன். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபுல்லாக எனக்கு இன்கம் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்கம் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்கம் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போன மாதம்தான் எனக்கு செகண்ட் இன்கம் வந்து வந்துச்சு. யூடியூப்பில் வந்து நம்ம வீடியோஸ் போட்டு காசை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயமே கிடையாது. ஆனால் எனக்கு இந்த ரெண்டரை மூணு மாதத்துக்குள்ளே மக்களுடைய ஆதரவு, கடவுளுடைய அருள் ஆல எனக்கு வந்து ஓரளவுக்கு ரீச் கிடச்சிச்சு. ஏன்னா நாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சூழ்நிலையை எடுத்து நம்ம வீடியோஸாக போடுவோம். அது வந்து எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து டவுட்டில் தான் இருந்தேன். ஆனால் எளிமைக்கும் ஒரு அங்கீகாரம் கிடச்சது, எனக்கு கிடச்சிருக்கு. மக்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அதுவும் இல்லாமல் இந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு இன்கமுமே ஒரே ஒரு இன்கம்மை வச்சு அஞ்சு வருஷமாக யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து அந்த பிரச்சனையை வந்து நிறைய விஷயங்களை நிறைய பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணிக்கேன். ஏகப்பட்ட பேர் திட்டுவாங்க, வீட்டில் கூட என்னை திட்டுவாங்க, ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, நீ எதுக்கு இந்த ஃபோனும் ட்ரை போடுமா அலைஞ்சிட்ருக்கேன்னு ஏகப்பட்ட திட்டு வாங்கியிருக்கேன். அஞ்சு வருஷமாக பொறுமையாக இருந்திருக்கேன் பார்த்தீங்களா. இந்த அஞ்சு வருஷம். ஏன்னா இப்போ நாமளாக இப்போ வீட்டில் இருக்கவங்களே நம்ம குறை சொல்ல முடியாது. இப்போ நாமளாக இருந்தாலுமே ஒரு வேலை செய்கிறோம், அதில் வந்து வருமானம் வரல அப்படின்னா அதை ஏன் செய்யணும் அப்படின்னு தான் மைண்டில் ஒரு சைடில் வந்து தோணும். ஆனால் நான் வந்து விடவே இல்லைங்க. என்ன தான் வருதுன்னு பார்ப்போமே, விடாமல் நம்ம வீடியோஸ் போவோம், என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு நான் முழுமையாக நம்பினேன். அதுக்கு அஞ்சு வருஷம் காத்திருந்தேன். அந்த கடவுளுடைய அருளாலையும் உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டாலையும் இன்றைக்கி ஓரளவுக்கு ரீச்சு ஓரளவுக்கு நம்ம சேனல் வந்து ரீச் ஆகிருக்கு. இதில் வந்து என்னோட எங் எங்களுடைய ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறத விட மக்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மெயினாக கிடச்சிருக்கு. ஏன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸையும் நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸையும் நான் அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணவே எனக்கு ஆறு மாதம் ஆச்சு. ஆனால் இந்த ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். எனக்கு சில நேரம் யோசித்து பார்த்தோன்னா உண்மையிலே இது நமக்கு தான் நடக்குதா, நம்மளோட சேனல் தான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோமா? சில்வர் பட்டன் கூட ஸ்டார்டிங்கில் நான் நினச்சிருக்கேன். நிறைய பேர் இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் வீடியோ போடும்போது சில்வர் பட்டன் வாங்கிட்டேன், கோல்டன் பட்டன் வாங்கிட்டேன்னு அவங்க வந்து அன்பாக்ஸ் வீடியோலாம் போடும்போது ஆசைப்பட்டிருக்கேன். நமக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நான் நம்பிட்டே இருந்தேன். ஆனால் நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக அஞ்சாவது வருஷத்தில் எனக்கு இது நடக்கும் அப்படின்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. கிடைக்கும். சேனல் மானிட்டைசேஷன் ஆகுறதுக்கே, அதாவது ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நாலாயிரம் வாட்சிங் ஹவர்ஸை வந்து அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணவே எனக்கு ஆறு மாதம் டைம் எடுத்துச்சுங்க. ஆனால் அந்த ரீசெண்ட் டேஸில் மக்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்துச்சு. ஏகப்பட்ட பிரச்சனை, அதுவும் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு சோஷியல் மீடியா ரன் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமே கிடையாது. அதுக்கெல்லாம் ரொம்ப தைரியம் வேணும், பொறுமை வேணும். யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக பொறுமைங்கிறது வேணும். ஏன்னா அவங்களுக்கு இவ்வளோ இன்கம் வருது, இவங்களுக்கு இவ்வளோ இன்கம் வருது, இவங்க வீடியோஸ்க்கு வந்து இவ்வளோ ரீச் கொடுக்க, நம்ம வீடியோஸ்க்கு வியூஸே போக மாட்டேங்குது அப்படிலாம் நம்ம நினச்சி அப்செட் ஆனோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளால் இந்த பிளாட்ஃபார்மில் சர்வே பண்ணவே முடியாது. ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில வீடியோஸ்க்கெலாம் மூணு வியூஸு, அஞ்சு வியூஸு. நம்ம வீட்டிலே நாலு ஃபோன் இருக்குன்னா அந்த நாலு பேருக்குள்ள ஃபோனில் இருந்துமே வியூஸ் வந்து போயிருக்கும். நாலு வியூஸ் தான் போயிருக்கும், அஞ்சாவது வியூஸ் போகாது. மனசு உடஞ்சி இருப்பேன். அப்போது நமக்கெல்லாம் எந்த சப்போர்ட்டுமே கிடைக்காதா அப்படிலாம் நான் வந்து நினச்சிருக்கேன். நானும் நிறைய விஷயங்களை வந்து இந்த யூடியூப்பில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி குக்கிங் வீடியோ போடலாமா, ட்ராவல் வீடியோ போடலாமா, ஃபன்னி வீடியோ போடலாமா, காமெடியாக பேசலாமா, டான்ஸ் ஆடலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மனசு உடஞ்சி நாம் ஏன் அதாவது எல்லாருக்குமே அது தோணும், அவங்கள மாதிரி வீடியோஸ் போட்டோம்னா நமக்கு அந்த மாதிரி ரீச் கிடைக்குமோ, இவங்க பண்ணுற மாதிரி நாமளும் பண்ணோம்னா மக்கள் வந்து அதை பார்ப்பாங்களோ அப்படிங்கிற தாட்டு வந்து ஜென்ரலாகவே எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி எனக்குமே தோணியிருக்கு. உண்மையை தான் சொல்கிறேன் நான், எனக்குமே தோணியிருக்கு. ஸோ அவங்கள மாதிரி போட்டால் நல்ல ரீச் கிடைக்குமா, இவங்கள மாதிரி போட்டால் நல்ல ரீச் கிடைக்குமா அப்படிலாம் நான் ஸ்டார்டிங்கில் திங்க் பண்ணி, கோயிலில் மணி அடிக்க பாருங்க, இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணி நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஆனால் பெல் அடித்து முடிச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி அவங்கள மாதிரி வீடியோ போடலாம், இவங்கள மாதிரி வீடியோ போடலாம், இந்த மாதிரிலாம் எனக்கும் தோணியிருக்கு. நானும் அதை ட்ரை பண்ணி ஃபெயிலியர் தான் ஆயிருக்கேன். ஹானஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இதுதாங்க. அடுத்தவங்கள மாதிரி அடுத்தவங்கள மாதிரி நாம் இருக்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அது நமக்கு ஃபெயிலியர் ஆயிரும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாம ஏன் நாமளாக வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் முத முதல்ல நம்ம குக்கிங் வீடியோ, நம்ம விறகடுப்பு, நம்ம வீட்டை நம்ம வீடாக நம்ம காமிப்போம், நாம் இருக்கிற நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி காமிப்போம்னு சொல்லி வீடியோ போட்டேன். அது வந்து சக்ஸஸ்னால் சாதாரண சக்ஸஸ் இல்லைங்க, மிகப்பெரிய சக்ஸஸ் வந்து எனக்கு மக்கள் வந்து நீங்கள் மக்களாகிய நீங்கள் வந்து எனக்கு கொடுத்தீங்க. ஏன்னா நாம் நாமளாக இருந்தால் எல்லாருக்கும் பிடிக்கும், அதை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
யூடியூப் பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கணும். அதுவும் நான் இருக்கிற பிளேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள்ஸ்னால் சாதாரண ஸ்ட்ரகிள்ஸ் கிடையாதுங்க. ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸை வந்து நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். மழை டைமில் கரண்ட் இருக்காது, டவர் இருக்காது. நம்ம வீட்டில் வீடியோ எடுத்துகிட்டு டேம் போயிடுவேன். நம்ம வீட்டிலேருந்து டேம் ரெண்டு கிலோமீட்டர். டேமில் போய் ஒரு முக்கில் தான் டவர் இருக்கும். இங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு காரில் உட்காந்து எடிட் பண்ணி ஃபோனை கொடையை பிடிச்சிட்டு ரெயின் கோட்டை போட்டு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் டேமில் போய் வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு அந்த அங்கே போஸ்ட் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன். அதுக்குள்ளே நிறைய கமெண்ட்ஸ் வரும். அந்த கமெண்ட்ஸ்க்கெலாம் என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஒரு ஒரு கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணால் அந்த மழை டைமில் நான் மறுபடியும் அங்கே தான் போகணும். ஏன்னா டவர் கிடைக்காது. நம்ம இதுக்கு நம்ம வீட்டிலேருந்து நான் அங்கே போய் நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாதம் இந்த மழை ஸ்டார்ட் ஆன அந்த கடந்த மூணு மாதத்துக்குள்ளேயே நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங் வீடியோ போட ஆரம்பிக்கும் போது பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் முத முதல்ல இருந்துச்சு. நான் அந்த ஃபஸ்ட்டு வீடியோ போடும்போது, அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வீடியோ போடும்போது பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் அடுத்து பதினஞ்சே நாளுக்குள்ளே பதினஞ்சு இருபது நாளுக்குள்ளே ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஏன்னா நான் விடாமல் வீடியோஸ் போட போய் தான் எனக்கு அந்த சக்ஸஸ் கிடச்சிச்சு. எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து நம்மளை பார்க்குறாங்க, நம்ம வீடியோஸை ரசிக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. தூங்கவே மாட்டேங்க. அந்த டைமில் வந்து நான் பட்ட ஸ்ட்ரகிள்ஸை வந்து சொன்னால் ஒரு சில பேட் கமெண்ட்ஸ் வரதா செய்யும். அது வந்தால் வந்துட்டு போட்டும். அந்த ஸ்ட்ரகிள்ஸை வார்த்தையால் சொல்ல முடியாது. நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நான் அந்த டைமில் என்னென்ன விஷயத்தெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த மழை சத்தத்தில் மொபைல் சில சமயம் நனைஞ்சிரும். இந்த மழை சத்தத்தில் அந்த இருட்டில், நம்ம வீட்டில் இருட்டில் தான் நான் சமையல் பண்ண ஆரம்பித்தேன். அந்த இருட்டில் சமைச்சதே நிறைய பேர் ரசித்து பார்த்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் நம்ம ஃபேமிலி எல்லாருமே உங்களுக்கு நன்றி கடனாக இருப்போம். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் யார் அப்படிங்கிறத கொஞ்சம் பேருக்கு வெளிப்படையாக தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவால் மட்டும்தான். கடவுளுடைய அருள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மக்களுடைய ஆதரவும் எங்களுக்கு அதிகமாக இருக்குது. இதே மாதிரி ரெகுலராக சப்போர்ட்டை கொடுங்க. ஜூலை மாதம், அதாவது போன மாதம், இது ஆகஸ்டா, ஜூலை மாதம் தான் நமக்கு ரெண்டாவது இன்கம் வந்துச்சு. அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு ஒரே ஒரு இன்கம் தான் வந்துச்சு. போன மாதம் தான் எனக்கு செகண்ட் இன்கம் வந்துச்சு. எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு டாலர் பக்கம் தான் வந்துச்சு. நம்ம இந்தியன் மணிக்கு இருபத்தையாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தேழு இதுக்குள்ளே தாங்க நமக்கு வந்துச்சு. இதுதான் நம்மளுடைய செகண்ட் இன்கம். அந்த அமௌண்ட்டை நான் என்ன பண்ணேன்னா நம்ம தோட்டத்துக்கு தாங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம தோட்டம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக, அதாவது போன ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம தோட்டத்து வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி அமாவாசைங்க, ஒரு மாதம் ஆகுது. இந்த ஒரு மாதமாக தோட்டத்தில் வேலை செஞ்சவங்களுக்கு சம்பளம் மட்டுமே கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம வந்து சம்பளம் கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போ நான் நிற்கிறேன் பாருங்க, எனக்கு மேலே இருந்துச்சு களை. இது ஃபுல்லாக களை தான், ஃபுல்லாக களை.
ஃபுல்லாக கொலை காடு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அஞ்சு வருஷமாக தோட்டத்தில் விவசாயமே பண்ணாததுனால வேலியெல்லாம் போச்சு. தோட்டம் ஃபுல்லாக சதம்பு குழு குழுன்னு இருந்துச்சு. ஃபுல்லாக அந்த தோட்டத்துக்கு தாங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து எந்த பைசாவும் எடுத்து நம்ம வீட்டில் யாருக்கும் ஒரு நல்ல ஒரு துணிமணி கூட நாங்கள் வாங்கலை. ஏன்னா ஃபஸ்ட் நம்ம விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்ம தோட்டத்தை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த அமௌண்ட்டை மக்கள் கொடு மக்கள் வந்து என் எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததே இந்த இயற்கையை ரசித்து தான். நாங்கள் வாழக்கூடிய இடம் வந்து இந்த இயற்கையோடு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த இயற்கைக்கு தான், இயற்கைக்கு கிடைச்ச சப்போர்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் உங்கள் மூலியமாக எங்களுக்கு வந்த அமௌண்ட்டை நாங்கள் தோட்டத்துக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இருபதாயிரம் ரூபா செலவாயிருக்குங்க. இன்னுமே வேலை இருக்குது, வேலை முடியல. இன்னுமே உழவு அடிக்கணும். உழவு அடித்ததுக்கப்புறம் இது ஃபுல்லாமே அதுக்கடுத்து எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து நாள் சம்பளம் நம்ம கொடுக்க வேண்டியது வரும். உழவு அடிக்கணும், அதுக்கப்புறம் பேடு பிடிக்கணும், விதை போடணும், சாமிக்கு பூஜை வைக்கணும். இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. நான் தான் ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம முதல் வீடியோ போடும்போது நம்ம தோட்டத்தை சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முப்பதாயிரம் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இப்போ தொட்டு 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 ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. ஆனால் இது மட்டும் பத்தாது, இன்னும் வேலி வேலைக்கே நமக்கு எப்படி பார்த்தாலும் இந்த வேலிக்கு ஃபுல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக வலை வந்து ஃபிட் பண்ணணுங்க. அந்த வலை ஃபிட் பண்ணுறதுக்கே நமக்கு பத் இன்னுமே இருபது ரூபா செலவாகும். இன்னும் இருபதாயிரம் செலவு பண்ணால் தான் நம்ம இதில் வந்து விவசாயம் பண்ணி எடுக்க முடியும். இந்த தண்ணிக்கு நிறைய ஸ்ப்ரிங்க்லர் வைக்கணும், ஓஸ் மாட்டணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. ஸோ மக்களே, நம்ம செகண்ட் யூடியூப் இன்கம்மில் வச்சு நம்ம இதை தான் பண்ணியிருக்கோம். மற்றபடி நம்ம ஆடம்பரமான செலவோ எதுவும் ஒரு மிகப்பெரிய பொருட்களோ எதுவுமே நம்ம வாங்கலை. தோட்டத்துக்கு தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் அமௌண்ட் வந்து ஏன் இவ்வளோ கம்மியாக வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, அக்கா உங்களுக்கு வியூஸ் நல்லா போகுது, அப்போ நிறைய இன்கம் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களாம் கேட்க தான் செய்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட சேனலில் நான் வந்து ப்ளாக் வீடியோ, அதாவது லென்த்து வீடியோ வந்து அதிகமாக போடவே மாட்டேன். ஃபுல்லாமே ஷார்ட்ஸ் தான் போடுவேன். நம்ம போடக்கூடிய ஷார்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கும். அந்த ஷார்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ரொம்ப கம்மியாக தான் வரும். இப்போ ஃபுல் வீடியோ அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் அதிகமாக வரும். நம்ம போடுறது ஷார்ட்ஸ், அதனாலேயே நமக்கு அமௌண்ட் வந்து கம்மியாக வந்துருச்சு. போன மாதம் அவ்வளோ வந்துச்சு, இந்த மாதம் அதை விட ரொம்பவே கம்மியாக தான். இன்னும் அமௌண்ட் வரல, ஆனால் அதை விட ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் வரும். அமௌண்ட் ரிசீவ் பண்ணோடனே கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ மக்களே, நீங்களும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா யோசிக்காதீங்க, டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் வந்து ஃபில்டர்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நாம் போடக்கூடிய வீடியோஸை வந்து கிளாரிட்டி, நல்லா கிளாரிட்டி இருக்கணும். தென் ஃபில்டர்ஸ் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நாம் நாமளாக எடுத்து போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சக்ஸஸ் வந்து கிடைக்கும். அதை வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம தோட்டத்தை நீங்களே பாருங்கள். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முந்தையே ஃபஸ்ட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டேங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, வெள்ளி செவ்வாய் நம்ம முனியாண்டி சாமிக்கு வந்து பத்தி சூடெல்லாம் பொருத்தி சாமி கும்பிடுவோம். அதனால வந்ததே சரின்னு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டேங்க.
இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, இந்த ஏரியாவே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் இதுக்கு முந்தின வீடியோஸ்லாம் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இது ஃபுல்லாமே காடாக தான் இருந்துச்சு. அது இது இது இதெல்லாம் காடாக தான் இருந்துச்சு. இந்த காணு வெட்டுற வேலையே ஒரு வாரம் இருந்துச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இன்னுமே இதில் நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.